ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி தோத்தது எங்களால் ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில் நியூசிலாந்து அணியை நாங்கள் பழி வாங்கியே தீருவோம். இந்த வாட்டி அவங்கள விட மாட்டோம். இந்த சீரீஸை நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் முடிக்கணும். நியூசிலாந்து அணி ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. எங்கள் எதிர்க்க நாங்கள் தான் வெயிட்டு. கண்டிப்பாக இந்த முறை ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி நியூசிலாந்து அணியை வீழ்த்துவோம். இந்த உலகக்கோப்பை நாங்கள் தாங்க வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சவால் விட்டு பேசியிருக்காருங்க இந்திய அணியோட நட்சத்திர ஓப்பனர், நட்சத்திர வீரர் அபிஷேக் சர்மா. அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி நாங்கள் தான்டா வெல்லுன்னு சொல்லிட்டு இப்போவே சவால் விட்டுருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அபிஷேக் சர்மா அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உண்மையாக நாங்கள் நான்காவது டி டுவெண்ட்டி போட்டி விட்டு கொடுத்த மாதிரி தாங்க இருக்குது. நாங்கள் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து விளையாடல. இருந்தாலும் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த சீரீஸை நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு முடிக்கணும், அதுதான் எங்களோட பெரிய ஆசை. ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்று தீருவோங்க. நியூசிலாந்து அணி எங்கள் நாட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அவங்க பயத்தில் தான் வந்திருக்காங்க. இந்த டி டுவெண்ட்டி சீரீஸ் விளையாடுறதுலேயே அவங்களுக்கு தெரியுது இது எங்களுக்கு முக்கியம். அதோட ரொம்ப முக்கியம் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை எங்கள் அணி நல்ல ஒரு நல்ல கான்ஃபிடன்ட் இருக்காங்க. லாஸ்ட் டைம் ஏஷியா கப் நாங்கள் தான் அடித்தோம், சாம்பியன் ட்ராஃபி நாங்கள் தான் அடித்தோம், T T twenty world cup நாங்கள் அடிச்சிருக்கோம். எங்கள் நல்ல ஒரு அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறை நாங்களும் தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடிக்கும் அடிப்போம். இது வரைக்கும் எங்கள் நாட்டில் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எங்கள் நாட்டில் நாங்கள் நடத்தி இது வரைக்கும் வெற்றி பெற்றது கிடையாது. அந்த வரலாற்றை கண்டிப்பாக நாங்கள் மாற்றுவோம். இனிமேல் பாருங்கள் எங்கள் ஆட்டத்தை, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நாங்கள் தாங்க வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா செம கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறாருங்க. அந்தளவுக்கு செம ஃபார்மில் இருக்காருன்னு சொல்லாங்க. அவர் சொன்ன மாதிரி கரெக்டுங்க. ஆல்ரெடி நியூ நியூசிலாந்து அணி சீரீஸை விட்டாங்க, மூணுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இந்த போட்டி ஜெயிச்சா இந்தியா ஜெயிச்சா நாலுக்கு ஒன்று, நியூசிலாந்து ஜெயிச்சா மூணுக்கு ரெண்டுன்னு சொல்லிட்டு முடிப்பாங்க. ஆனால் அபிஷேக் சர்மா என்ன சொல்கிறாரு, நாங்கள் இந்த போட்டியை விட மாட்டோங்க, இந்த போட்டி நாங்கள் தாங்க வெல்வோன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாம். பட் இந்திய அணி செம ஃபார்மில் இருக்காருங்க. சொன்ன மாதிரி செம எப்படி சொல்லுது, ஸ்ரேயஸ் ஐயர் அணியில் வ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவர் வந்தாலும் இன்னும் அணி செம்மையாக இருக்குங்க. ஏன்னா இப்போ செம்ம ஃபார்மில் இருக்காங்க. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு திலக் வர்மா இன்னும் ஃபுல் ஃபிட்டாக ஆகலை. அவர் இந்த வேர்ல்டுக்கு இந்த வேர்ல்டு கப் கிட்ட வருவாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நம்ம வாஷிங்டன் சுந்தர் ஃபிட்டாக இருக்கிறதா தகவல் வந்திருக்குங்க. அதனால் ஃபுல் டீமாக இருக்கணும். ஸ்ரேயஸ் ஐயருக்கு வாய்ப்பு இந்த இந்த ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டி போட்டியில் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குங்க. ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்து இந்த டி டுவெண்ட்டியில் ஒரு போட்டியில் கூட வாய்ப்பு தரல. ஒரு பஞ்சாப் அணியில் ஒரு அதிரடி எப்படி சொல்லுது, ஒரு கேப்டன் ஒன் டவுனில் கலக்கி நிறைய ஒரு செம செம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அவருக்கு டி டுவெண்ட்டியில் வாய்ப்பு கிடைக்கல. இப்போது இந்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில் ஒரே ஒரு சான்ஸ் கொடுக்க போகிறாங்க. இதில் ஒரு ஹண்ட்ரடோ இல்லை ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர் வச்சாருன்னா கண்டிப்பாக செலெக்ஷன் கமிட்டிக்கு ஒரு தலைவலி ஆகிடும். இவரும் நல்லா அடிக்கிறார், யார் தான் பாண்டியில் எடுக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி ஆகிடும். பார்க்கலாங்க இன்றைக்கி ஸ்ரேயஸ் ஐயர் வந்து எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெறுமா பெறாதா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.